மச்சமெச்சு சூத்திரம் இரத்த பித்த மூத்திரம் வச்சிரச்ச பாத்திரம் அனுபோகம். மட்கவிட்ட சேக்கை உட்புழுத்த வாழ்க்கை மட்குல பதார்த்தம் இழிபாறை. எச்சிழச்ச பேய்க்கும் எச்சிழச்ச நாய்க்கும் எச்சிழச்ச ஈக்கும் இரையாகும். இக்கடத்தை நீக்கி இக்கடத்தை நீக்கி அக்கடத்துளாக்கி இக்கடத்தை நீக்கி அக்கடத்துளாக்கி இப்படிக்கு மோட்சம் அருள்வாயே. இப்படிக்கு மோட்சம் அருள்வாயே. பொச்சினத்தை மாற்றி மெச்சினத்தை ஏற்றி திமித்த பொச்சினத்தை மாற்றி மெச்சினத்தை ஏற்றி புத்தி மெத்த காட்டும் புலியூர. பொக்கணத்து நீத்தை இட்டறுத்த நார்க்கு புத்தி மெத்த காட்டும் புனவேடன். பச்சிலைக்கும் வாய்க்குள் எச்சிலுக்கும் வீக்கு பச்சிலைக்கும் ஆட்கொள் அரண் வாழ்வே. பத்தி சித்தி காட்டி அத்தர் சித்தம் மீட்ட பத்தி சித்தி காட்டி அத்தர் சித்தம் மீட்ட பக்தருக்கு வாய்த்த பெருமாளே. பக்தருக்கு வாய்த்த பெருமாளே. இப்படிக்கு மோட்சம் அருள்வாயே. ஞானமே வடிவாகிய வயலூர் வள்ளல் பெருமானுடைய வற்றாத தனிப்பெருங்கருணையினாலே கண்ணப்ப நாயனார் என்பது பற்றி பேசுவதற்கு மேற்கொள்ளுகின்றேன். காலத்தாலும் சீலத்தாலும் முற்பட்டவர் கண்ணப்ப நாயனார். 2000 ஆண்டுகளுக்கு முன்னே சங்க புலவர்களுக்கு தலைவராயிருந்த நக்கீர தேவர் பாடுகின்றார் கண்ணப்ப நாயனார்.
மூன்றாம் நூற்றாண்டிலே திருவாதவூரிலே அவதரித்த அறிவே சிவமாகிய மணிவாசகனார் கண்ணப்ப நாயனாரை துதிக்கின்றார். கண்ணப்பன் ஒப்பதோர் அன்பின்மை கண்டபின் என்னப்பன் என்னொப்பில் என்னையும் ஆட்கொண்டருளி வண்ணப் பணித்தென்னை வாவென்ற வான்கருணை சுண்ணப்பொன் நீற்றற்கே சென்றூதாய் கோத்தும்பி. சமானமில்லாதவள் இரண்டு என்கிறார் மணிவாசகர். சமானமில்லாதவர் ஒருவர் கண்ணப்ப நாயனார், ஒன்று நான். அன்பு உள்ளவர்களே கண்ணப்பருக்கு நிகர் கிடையாது, அன்பு இல்லாதவர்களே எனக்கு நிகர் கிடையாது. முருகப்பெருமானே வந்து அவதரித்தார் என்று உபசரிக்கப்படுகின்ற ஞானசம்பந்தர் கண்ணப்பரை வணங்குகிறார். அப்பர் பெருமான் கண்ணப்பரை வணங்குகிறார். கலைமலிந்த சீர் நம்பி கண்ணப்பருக்கு அடியேன் என்று சுந்தரர் வணங்குகிறார். பட்டினத்தார் தொண்டு செய்து நாளாரில் கண்ணிடந்து அப்பவல்லே நல்லேன் வாளால் மகவு அறிந்து ஊட்டவல்லேன் தான் நான் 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 நாம் தன்னன்னாம் ஆம் வாளால் மகவு அறிந்தி ஊட்டவல்லே நல்லன் மாது சொன்ன சூடால் இளமை துறக்க வல்லே நல்லேன் தொண்டு செய்து நாளாரில் கண் இடந்து அப்ப வல்லே நல்லேன் நான் இனி சென்று ஆளாவது எப்படியோ திருக்காளத்தி அப்பருக்கே கதறுகிறார் பட்டினத்தார். அது மட்டுமா, 72 மதங்களை சம்ஹாரம் செய்து வாகன வசதி இல்லாத காலத்திலே குமரி முதல் இமயம் வரைக்கும் இந்து மதத்தை நிலைநாட்டிய ஆதிசங்கரர் மார்காவர்தித பாதிகே பசுபதே ரங்கஸ்ய கூர்ச்சாயத்தே கண்டூஷாம்பு நிஷேச்சனம் புரரிபோ திவ்யாபிஷேகாயத்தே கிஞ்சித் பட்சித மாம்சசேஷ கபளம் நவ்யோபஹாராயத்தே பக்தி கிம் ந கரோதி வனச்சரோ பக்தாவதம் சாயதே.
கிம்னா என்னன்னு அர்த்தம், நானா இல்லை, கரம்னா செய்வது. பக்தி கிம் நகரோதி, பக்தி என்ன செய்யாதுன்னு ஆதிசங்கரர் ஒரு வினா எழுப்பினார். பக்தி என்ன செய்யாது, என்ன செய்தது? மார்காவர்தித பாதுகே பசுபதே ரங்கஸ்ய கூர்ச்சாயத்தே. மார்க்கத்திலே போட்டு தேய்ந்த பழஞ்செருப்பு சிவபெருமான் நடுநெற்றிக்கு ஏறிவிட்டது. கண்டூஷாம்பு நிஷேச்சனம் புரரிப்போ, ரிப்பு என்றா பகைவன், புறங்களுக்கு பகைவனாகிய பரமேஸ்வரனுக்கு கண்ணப்ப நாயனார் வாயிலிருந்து உமிழ்ந்த எச்சில் ஜலம் கங்காஜலம் போல இருந்ததாம். கண்டூஷாம்பு நிஷேச்சனம் புரரிப்போ திவ்யாபிஷேகாயத்தே. அது மட்டுமா, கிஞ்சித் பட்சித மாம்சசேஷ கபளம் நவ்யோபாராயத்தே. கொஞ்சம் கடித்து பார்த்த மாம்ச துண்டு பெருமானுக்கு அமிர்தம் போல இருந்தது. ஏன்? அன்பு அதிகமானா எச்சில் தெரியாது. குழந்தைகள் வாயிலிருந்து பப்பரமிட்டு வச்சா அது எச்சிலாவா தோணும். சபரியம்மையார் கொடுத்த எச்சில் கனியை ராமச்சந்திரமூர்த்தி உண்டார். அன்பின் வடிவம் கண்ணப்பன். வனச்சரோ வனத்திலே சஞ்சரிக்கிற அந்த வேடர் பக்த சிரோன்மணியாக ஆகிவிட்டார் என்று ஆதிசங்கரர் கதறுகிறார். 15ஆம் நூற்றாண்டிலே வாழ்ந்த அருணகிரிநாதர் பொச்சினத்தை மாற்றி மெச்சினத்தை ஏற்றி பொற்பதத்துளாக்கும் புலியூரா பொக்கணத்தி நீத்தை இட்ட ஒருத்தனார்க்கு புத்தி மெத்த காட்டும் புனவேடன் பச்சிலைக்கும் வாய்க்குள் எச்சிலுக்கும் வீக்கே பச்சிலைக்கும் ஆக்குள் அரண் வாழ்வே. வள்ளலார் கண்ணப்பன் ஏத்துனுதல் கண்ணப்பா மெஞ்ஞான விண்ணப்பா உந்தனக்கோர் விண்ணப்பம். நக்கீரல்ல இருந்து வள்ளலார் வரை கண்ணப்ப நாயனாரை போற்றாதவர்களே இல்லை. நம்ம உடம்பிலே கண் சிறந்தது. சர்வேந்திரியானையும் நயனம் பிரதானம். கண்ணில் சிறந்த உறுப்பில்லை நான்மணிக்கடி. குழந்தைகளை என்னன்னு அழைக்கிறான்? கண்ணே, காதே, மூக்கேன்னு அழைக்க மாட்டான். குழந்தைகளை மட்டுமா கண்ணே கண்ணே கண்ணேன்றான். ஆண்டவனை கூட கண்ணே கண்ணிற்கரு மணியே மணியாடு பாவாய் காவாய். ரொம்ப பிரியமான கண்ணு கண்ணு ராஜகண்ணு.
தெய்வங்களுக்கு கண்ணை பற்றிய பல நாமங்கள். புண்டரீகாட்சன், கமலக்கண்ணன், விருவாட்சன், கண்ணபிரான். அதே போல பெண் தெய்வங்களுக்கு அச்சம்னா கண்ணு, மீனாட்சி, கமலாட்சி, விசாலாட்சி, நீலாயதாட்சி, வனஜாட்சி, பங்கஜாட்சி. கண்ணை பற்றியே பேர்கள். ராஜா கண்ணு, சாமி கண்ணு, முத்து கண்ணு, ராஜா மூக்கு, ராஜா காதுன்னு பேர் வைக்கிறார். காதே மூக்கன்னா பேர் வைக்கிறான் கண்ணேன்னு. உடம்பிலே கண் போனா என்ன இருக்கிறது? தன் கண்ணை அகழ்ந்து பெருமானுக்கு அப்பினாராம் கண்ணப்பனாய். யாராலும் நினைக்க முடியும்?